செய்கிற ஜெபத்தையே விசுவாசத்தோட செய்யணும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாங்க. சரி, அந்த விசுவாசத்தை குறித்து தான் தொடர்ந்து ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தராங்க. அதே எபிரேயர் 11வது அதிகாரத்தில் 8, 9 வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம்.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
பாருங்க, இதே போல தான் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஊழிய அழைப்பை பெற்றோம். 2012 கோயம்புத்தூர் தேசத்துக்கு போ, அநேக ஜனங்களுடைய கண்ணீர் அந்த தேசத்துக்கு உன்னை கொண்டு போகுதுன்னு ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்பாடு கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் இலங்கையிலேருந்து வந்து நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். அப்போ முதல்ல என்னுடைய தகப்பனாருக்கு நான் சொன்னேன், ஆண்டவர் இப்படி ஒரு வெளிப்பாடை கொடுத்துருக்காங்கன்னு. ஆனால் என் தகப்பனார் அதை ஏற்றுக்கொள்ள பயந்தார். அப்போ நான் சொல்கிறேன், அப்பா ஊழியத்தில் காணிக்க வாங்காமல் ஊழியம் பண்ணணும், இதுதான் என்னோட ஆசை, இது இப்படி தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா பயந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ இதுக்கு முன்னால் தனியாக இருந்து நீ ஊழியம் செய்கிறது வேற, நீ குடும்பத்தோடு இருந்து ஊழியம் செய்யும் போது அது பெரிய பிரச்சனைக்கு கொண்டு வரும், பொருளாதார நெருக்கடி வரும். ஏன்னா நீ எதுவுமே பண்ணாமல் எப்படி நீ ஊழியத்தை பண்ண முடியும்? ஊழியம் பண்ணுறனா விளையாட்டு இல்லை, அதுக்கு எவ்வளோ காரியங்கள் இருக்குது தெரியுமா? பொருளாதாரத்தில் முதல் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். நான் அப்பாவுக்கு சொல்கிறேன், இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க. அதனால் எங்கள் ஊழியத்தில் நாங்கள் காணிக்கையே வாங்காமல் ஊழியத்தை செய்யணும் தான் என் இருதயத்தில் இருக்குது. அப்போ அப்பா சொல்கிறாங்க, எப்படி இந்த ஊழியத்தை உன்னால் செய்ய முடியும், நீ சாப்பிட்றதுக்கு என்ன செய்வேன்னு. அப்படி அப்பா மட்டும் இல்லை, எங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பெரிய கஷ்டமான வேலை, எதுன்னே தெரியாது, எப்படி நீங்கள் போய் பண்ணுவீங்க, உங்களுக்கு அது புது ஊர், அந்த சாப்பாடு உங்களுக்கு புது சாப்பாடு, நீங்கள் பண்ண ட்ரெஸ்ஸிங் வேறு, அந்த ட்ரெஸ்ஸிங் வேறு, நீங்கள் ஓட்டின வாகனங்கள் வேறு, அங்கே இருக்கிற வாகனங்கள் வேறு, அப்படி அநேக காரியங்களை சொல்கிறாங்க வந்து. ஆனால் இருதயத்தில் என்ன இருந்துச்சுன்னா விசுவாசம் மட்டுமே இருந்துச்சு. அந்த வார்த்தையை மீண்டுமாய் வாசிக்க கேட்போம்.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
பாருங்க, இதே மாதிரி தான் நாங்கள் வந்தோம்.
நாங்கள் எந்த வீட்டில் இருக்க போகிறோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணு, அங்கே அவன் உனக்கு வீடு ஏற்பாடு பண்ணுவான்னு. அப்படி வர்றோம், அங்கே இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு வாக்கு பண்ணுனாங்க, என்னது? கடைசி கால ஊழியத்தை நீ செய்வ அப்படின்னு குடும்பமாயின்னு. அதே போல தான் அந்த விசுவாசம் ஆபிரகாமுக்கு இருந்த விசுவாசத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததுனால நாங்கள் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இந்த கோயம்புத்தூர் தேசத்துக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை ஏற்றுக்கொண்டு வந்தோம். தொடர்ந்து வாசிப்போம்.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
ஹல்லேலூயா. இதே வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் அனுதினம் நிறைவேறிட்டு இருக்கு. நானும் என் மனைவி 2 பிள்ளைகளுமாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்துட்டு இருக்கோம். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் கூடார தொழிலை செய்து தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார்னு சொல்லப்பட்டிருக்கோ, அதே போல ஆண்டவர் எங்களுக்கு ஒரு கூடார தொழிலை கொடுத்தாங்க. அந்த கூடார தொழிலை செய்து அந்த பணத்தை எடுத்து ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். 10 வருடம் முடிந்து 11வது வருடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் அநேகர் எங்களை கேலி பொருளாய் பார்த்தாங்க. ஆனால் ஆண்டவர் எப்படி எங்களை பார்த்தாருன்னா எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். என்னைய நாளுக்கு நாள் உயர்த்துற தேவன் உங்க ஒவ்வொருவரையும் உயர்த்துவார். வாக்கு தத்தம் உங்களுக்கு கொடுத்தாரா கண்டிப்பா நிறைவேற்றுவார். யோசிச்சு பாருங்க, 11வது வருஷத்துல நிக்கிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு, என் நாட்டையே நான் விட்டுட்டு வந்திருக்கேன். வந்து இது என்னோட கண்ட்ரியே இல்லை, அந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு நான் ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். ஏன்? ஆண்டவர் கொடுத்த விசுவாசம் மட்டுமில்ல, அவர் மேல இருந்த வாஞ்ச என் கண்களில் மற்ற எல்லாத்தையும் மறைச்சிச்சு. இயேசு கிறிஸ்துவோட கல்வாரி மட்டும்தான், அவருடைய தியாகம் மட்டும்தான் என் கண் முன்னதாக வந்துச்சு. ஆண்டவரே, நீங்க என்னை நல்லவனாக்குனீங்க, நான் உங்களுக்காக என் உயிரை கொடுக்க நான் ரெடியா இருக்கிறேன்னு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாங்க, நீ எனக்காக ஊழியம் செய்ய அப்படின்னு. அதே விசுவாசத்தை தான் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. சொன்ன அதாவது ஊழியத்தில் வந்தா 10 வருஷம் நின்றுட்டோம், 11வது வருஷம் நாங்கள் நிற்கிறோன்னா முன்னால் போக முடியலை, பின்னால் போக முடியலை, இடது பக்கம் போக முடியலை, வலது பக்கம் போக முடியல, எல்லா பக்கத்துலையும் எங்களுக்கு நெருக்கம். ஆனாலும் எங்கள் தலை நிமிர தேவன் உதவி செய்கிறார். யாராலையும் இந்த ஊழியத்தை அசைக்க முடியலை. எத்தனையோ பேர் வந்து எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, இந்த ஊழியத்தை விட்டுட்டு, இந்த நாட்டை விட்டுட்டு நான் வெளியில போகணும். வழக்குகள், அப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும் என் ஆண்டவர் அவருடைய தீர்மானத்தின்படி, அவருடைய ஆலோசனையின்படி எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். அதே தேவன் உங்களுக்கும் செய்வார். விசுவசிக்கிறீங்களா?